ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். என்னடா இப்போ தீபாவளியெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த வீடியோ வருதுன்னு பார்க்காதீங்க. இது நான் தீபாவளிக்கு போட்டிருந்த பண்டுடைய அப்டேட்டாக தான். இது வர்த்தா இல்லையா நீங்கள் தான் சொல்லணும். மந்த்லி மந்த்லி எவ்வளோ கட்டுறேன்னா 500 ருபீஸ். இந்த வருஷம் என்ன கொடுத்தாங்கன்னா ஒரு இது ஸ்டாண்டர்ட் கம்பெனி இது டைட்டானிக் பட்டாஸ் பாக்ஸும் இன்னொரு ஐட்டம் கொடுத்தாங்க. அதை பாருங்கள், வீடியோவில் எண்டில் வரும் பாருங்கள். இது நான் வாங்கினது வர்த்தா இல்லான்னு வர்த்தான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. லாஸ்ட் இயர் வந்து வெள்ளி தட்டு கொடுத்தாங்க 40 கிராம்து. இந்த வருஷம் வந்து ஒரு எலக்ட்ரிக் ஐட்டம் தான் கொடுத்தாங்க. பாருங்கள், பட்டாசு நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். இன்னொன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மொத்தம் 46 ஐட்டம் நினைக்கிறேன் ஸ்டாண்டர்ட் கம்பெனியில். Monthly monthly 500 for 12 month, 12 மாதம் கட்டினேன். நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு வீடியும் பார்த்தா Fatman, super hero, super star, magic spray, rocket சொல்லிட்டு நிறைய ஐட்டம் இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் அதில் இருந்த ஐட்டம்ஸ். ஏன்னா ஒரு ஒருத்தர் வந்து நாங்கள் வாங்கின ஐட்டம் வேல்யூபிள்னு சொல்கிறாங்க, இல்லை வர்த் இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தோணுது நீங்கள் சொல்லணும். இதுதான் என்னுடைய இன்னொரு item, electronic item, hair fryer, Usha company, Usha in chef கம்பெனியோடைய ஏர் ஃப்ரையர் தான் வாங்கி வந்துருந்துச்சு. அப்புறம் பாக்ஸ் பிரித்தோம். ஏன்னா நான் வந்து ஊரில் தான் பண்டு போட்டிருந்தேன். நான் இங்கே பெங்களூருக்கு வந்து விஆர்எல் கொரியர் மூலமாக நாங்கள் திருப்பி அதை இது இங்கே அனுப்பிச்சோம். ஏன்னா எங்களால் எடுத்துகிட்டு வர முடியல, கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் மேக்ஸிமம் அங்கே வெயிட் போடும்போது 5 kgs இருந்துச்சு அதில். அதனால் பாருங்கள், அதுக்குள்ளே வைக்கிற ட்ரே, அது பேக்கிங் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபுல் டச்சபிள் தான். பாருங்கள், ஐட்டம்ஸ் நல்லா இருந்துச்சு. பிளாக் பாருங்கள், ஃபுல்லாக பார்ப்பீங்க நீங்களே. கீழே ஓப்பன்.
நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்தோம். ரெசிபின்னா ஃபிங்கர் சிப்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்புறம் ஒரு சிக்கன் ட்ரை பண்ணி பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. ரொம்ப டேஸ்டியாக வந்துருந்துச்சு. ஒரு டைம் இதில் எப்படி பண்ணுறதுன்னு நான் கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு அப்டேட்டாக கொடுக்குறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா பெருசாக இருந்துச்சு. நான் நினச்சதோட கொஞ்சம் பெருசாக தான் வந்துருந்துச்சு. நல்லா கம்பெனியாகவும் இருந்துச்சு. இது நீங்கள் சொல்லுங்கள் வர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள், நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதில் வைக்கிற ட்ரே ஆன் பண்ண ஃபுல் டச் தான். பாருங்கள், ஒவ்வொன்றும் அதிலே கொடுத்துட்ருக்குறாங்க. கேக் பேக் பண்ணுறதுக்கு ஃபிங்கர் சிப்ஸு, சிக்கன், ஃபிஷ், வேறு ஏதாவது சூப்பு, அப்புறம் தந்தூரி எல்லாத்துக்கும் அதே கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் ஒவ்வொரு ஐட்டம் பண்ணி பார்க்குறேன். பாய்.